ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனிக்கிழமை வீடியோ தான் இது. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அந்த விஷஸ் பண்ணேன். அது சனிக்கிழமை அன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதனால் சனிக்கிழமையை பற்றி எனக்கு லக்கா இல்லையா அப்படின்றத உங்கள்கிட்ட ஒரு சின்ன டிஸ்கஷன், அவ்வளோதான். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி சனிக்கிழமை வந்து ராசி இல்லைங்க. அதுக்கப்புறம் நடந்தது. நான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது சனிக்கிழமைன்றதை எனக்கு சொல்லுங்கள். எல்லாருமே சனிக்கிழமைனாலே அது பேட் டே அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. எனக்கும் நடந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய விரதம் இருப்பேன், நிறைய மகமாய்க்கு இருப்பேன். அப்புறம் சிவன், அந்த சிவன் காமனாக தான் கும்பிடுவேன். குரு அது மாதிரி இந்த மாதிரிலாம் எடுப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இருக்கிறது ஆஞ்சநேயருக்கு இருப்பேங்க. ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை காலைல சாப்பிட மாட்டேன். ஸ்ரீராமஜெயம் நிறைய எழுதி போடுவேன். இந்த மாதிரி ஆஞ்சநேயர் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தேன். இருந்தேன்னா அது ஒரு விஷயத்த நான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்த நான் வந்து அவர்கிட்ட கேட்டிருந்தேன். அது வந்து ஆனால் வந்து எனக்கு வந்து அவர் வந்து அதை நடத்தி கொடுக்கல. ஸோ அதுலேருந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஸ்டாப் பண்ணிட்டேன். கோயிலுக்கு அந்த ஆஞ்சநேயர் கோயிலை சும்மா கும்பிடுவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்துட்டு ரொம்ப போய் டீப்பாலாம் கும்பிடாம இருந்தேன். அது வந்துட்டு அப்படி இருக்கும்போது அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மற்ற விரதங்கள்லாம் எடுப்பேன். அந்த ஒரு சனிக்கிழமை போகிறத மட்டும் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டாவது விஷயம் லைஃப்பில் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் காலேஜ் முடித்தோம். காலேஜ் முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒர்க் போகிறதுக்காக தேவையான திங்ஸ்லாம் வாங்குவோம் இல்லையா, அது வந்து சனிக்கிழமை அன்றைக்கி தான் வாங்குறோம். ஏன்னா சண்டே போகிற மாதிரி இருந்துச்சு. நானும் என் தங்கச்சி ஒன்றா தான் முடித்தோம். அப்புறம் சனிக்கிழமை தான் போய் வாங்கினோம். ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்கள்லாம் வாங்கினோம். போயிட்டு ஒரு கொஞ்ச நாள்லேயே போய் வந்தாச்சு. ஒர்க்கு போகாமல் ஒரு 2 மந்த்லேயே திரும்பி, 2 மந்த்து கூட இல்லை, ஒரு <laughs> கொஞ்ச நாள்லேயே வந்துட்டோம். அதனால எனக்கு என்ன அப்படின்னா சனிக்கிழமை லக்கு இல்லை. அந்த சனிக்கிழமை தான் நாங்கள் எல்லாமே பண்ணோம். சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சிருச்சு. ஸோ அதனால் லக்கு இல்லைன்ற மாதிரி என் மைண்ட் செட் தோணுச்சு. அதுலேருந்து சனிக்கிழமை ஒரு விஷயத்த நாங்கள் பண்ணவே மாட்டோம். ஒரு செப்பல் எடுத்தால் கூட சனிக்கிழமை அன்றைக்கி பண்ண மாட்டோம். அஷ்டமி பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி சனிக்கிழமை நாங்கள் நினச்சிப்போம். நானும் என் தங்கச்சியும் இப்படி தான் இருந்தோம். இதுக்கப்புறம் சனிக்கிழமை என் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல விஷயத்தையும் கொண்டு வந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படின்றது கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். Okay, bye, tata.